ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்மியமாய் நிறைவோடு மன நிறைவோடு இருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தர் குறைவுகளை நீக்கி நிறைவை தருகிறவர். அந்த மன நிறைவை இந்த நாளிலே உங்களுக்கு தந்தருளுவாராக. இந்த சனிக்கிழமை காலையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தில் சங்கீதத்திலிருந்து ஒரு பகுதி நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். நெருக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த சங்கீதம் ரொம்ப விசேஷமான அருமையான ஒரு சங்கீதம். காரணம் என்னவென்று கேட்டால், இந்த சங்கீதத்தினுடைய ஆரம்பமே எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு பாருங்க. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதற்கப்புறம் யாரெல்லாம் அதை சொல்லணும்னு சொல்றார். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்லுவதாக, அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தினர் சொல்வார்களாக. அதற்கப்புறம் முக்கியமா அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக. நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்தவர்களானால் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்னவா இருக்கும் என்று கேட்டால், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவராக இருக்கிற நல்ல மனுஷனும் கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்ப யாரெல்லாம் துதிக்கணும்னு அழகா இந்த வசனங்களை சொல்லிட்டு, அதற்கு பிறகு எங்கெங்கெல்லாம் நம்பிக்கை வைத்தேன், யாரிடத்துலெல்லாம் நம்பிக்கை வைத்தேன், யாரிடத்துல நம்பிக்கை வைக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்கிறார். ரொம்ப அழகான ஒரு சங்கீதம், நீங்கள் வாசித்து பயனடைய வேண்டும். இதில் ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறார், நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஸோ எங்க இருக்கிறார்? நெருக்கத்துல. எந்த பக்கம் பார்த்தாலும் நெருக்கம்தான். விசாலத்துல நடக்க முடியாது, ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கல, ரொம்ப நெருங்கி கிடக்கிற நேரம். அப்போ அவர் என்ன செய்தாருன்னு கேட்டா, நெருக்கத்தில் இருக்கிற நேரத்துல ஐயோ முறையோன்னு கூப்பிடல. ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே, நான் எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டேனே. இவர் ராஜாவா இருந்தவர். இந்த சங்கீதங்கள் எல்லாம் நீங்கள் வாசித்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானவைகள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நெருக்கத்துல வந்து நிற்கிறார். இப்போ அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன். அல்லேலூயா. நீங்கள் நெருக்கத்தில் இருக்கும்போது மனசுல வச்சுக்கிடுங்க, தனியா போய் உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்து முறையிடுங்கள். நீங்கள் அந்தரங்கத்தில் சொல்லுகிற விண்ணப்பத்தை அவர் கேட்டு உங்களுக்கு பகிரங்கமாய் பதிலளிப்பார். ஸோ கர்த்தரை நோக்கி நான் முறையிட்டேன், கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளினார். வசனம் அப்படித்தானே சொல்லியிருக்கு. இந்த வசனம் ரொம்ப அடிக்கடி சொல்லுவோம். கர்த்தரை நோக்கி கூப்பிடு, அவர் உன்னை கேட்டருளுவார், நீ அறியாததும் உன்னை கெட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி அவரே சொல்றார். என்னை நோக்கி கூப்பிடு. நீ நெருக்கத்தில் இருக்கிறாயா, கஷ்டத்தில் இருக்கிறாயா, விசாலம் இல்லாத ஒரு இடத்துல கூனி குறுகி நம்ம அந்த நிலைமையில காணப்படுகிறாயா, என்னை நோக்கி கூப்பிடு. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். ஏனென்று கேட்டால் எரேமியா முப்பத்தி மூணு மூணுல சொன்னது என்னன்னு கேட்டால், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறுஉத்தரவு அருளுவேன், நீ அறியாததும் உனக்கு கெட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு காண்பிப்பேன். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார். நெருக்கத்திலிருந்து கூப்பிட்டேன், கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், என்னை விசாலத்திலே வைத்தார். இந்த வாரமெல்லாம் நீங்க எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் உங்களை தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டு உங்களை விசாலத்திலே வைப்பாராக. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு நாங்கள் வேண்டிக் கொண்ட விண்ணப்பத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். உடைய ஜனங்கள் எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் நீர் பெரியவர், நீர் துதிக்கப்படத்தக்கவர், நீர் நல்லவர், உடைய கிருபை என்றும் உள்ளது. உம்முடைய விண்ணப்பங்களோடு உம்மிடத்தில் வருகிற மக்களுக்கு விண்ணப்பங்களை கேட்டு உடைய விசாலத்தில் வைப்பீராக. வைக்கிறபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நெருக்கத்தில் இருக்கும்போது கர்த்தரை கூப்பிட்டேன், அவர் என்னை விசாலத்தில் வைத்தார். God bless you abundantly again and again and again and again. Amen. God bless you.